கரூரில் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்கிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூனை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட செயலாளர் வேலுமணி தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷம் இட்டனர்.
பல்வேறு ஆண்டு காலமாக தொடர் போராட்டங்களை அறவழியில் தமிழ்நாடு அரசுக்கு உணர்த்தும் விதமாக பல்வேறு போராட்ட நடவடிக்கைகளை அறவழியில் இந்த அரசிற்கு கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். ஆனாலும் தற்சமயம் வரை எங்களது நியாயமான கோரிக்கைகளான எந்த விதமான கோரிக்கைகளையும் ஒரு சிறு துளி அறிவிப்பை கூட தமிழக அரசு சார்பாக இதுவரை வெளியிடப்படவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. கடந்த இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் சென்னையில் தொடர் முற்றுகை போராட்டத்தை டிபிஐ வளாகத்தை முற்றுகை போராட்டம் எங்களது டிடோஜாக் அமைப்பு சார்பாக நடத்தியுள்ளோம். அன்றைய தினம் பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ள மரியாதைக்குரிய பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் அவர்கள் எங்களது நியாயமான கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று உடனடியாக நிறைவேற்றுவோம் என்ற வாக்குறுதியை கொடுத்து ஒரு மாத காலம் கால அவகாசம் கேட்டுக்கொண்டிருக்கிறங்க. இந்த மாதம் முப்பதாம் தேதி வரை நாங்கள் எந்த விதமான போராட்ட நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் அமைதியான முறையில் காத்திருந்தோம். தொடர்ந்து முப்பதாம் தேதி வரை எந்த விதமான போராட்ட நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் இருந்த நிலையில் அரசு சார்பாக எந்த உத்தரவும் வழங்கப்படாத நிலையில் திருச்சியில் கூடப்பட்ட டிட்டோஜாக் உயர்மட்ட குழு சார்பாக இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளோம். இதைத் தொடர்ந்து கடந்த ஆறாம் தேதி சென்னையில் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் அவர்களும் தொடக்கல்வி இயக்குநர் அவர்களும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய அடிப்படையில் அனைத்து கோரிக்கைகளும் ஏற்றுக்கொண்டதாகவும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாகவும் அறிவித்துவிட்டு அடுத்த நாள் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் எங்களது நியாயமான கோரிக்கையிலான மாநில முன்னுரிமை பெண்ணாசிரியர், குறிப்பாக பெண்ணாசிரியர்களின் பதவி உயர்வை பறிக்கின்ற அரசாணை, மாநில முன்னுரிமை வழங்கிய அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணை ரத்து செய்ய வேண்டும், எங்களது வாழ்வாதாரமான கோரிக்கையான சிபிஎஸ் திட்டத்தை ரத்து ரத்து செய்ய வேண்டும், இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய பிரச்சனை கடந்த பதினெட்டு ஆண்டு காலமாக நீடித்து வருகிறது, அந்த இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாட்டை சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் குறித்து எந்த விதமான அறிவிப்புகளுமே அந்த செய்திக்குறிப்பில் வெளியிடப்படாமல் கண்துடைப்பாக அறிவிக்கப்பட்ட.